ஒரு நிமிஷம் கேளுங்க. ஒரு ப்ராமிஸ் உங்களுக்கே நீங்கள் பண்ணிப்பீங்க. அதாவது நான் வந்து குடியை நிறுத்த போகிறேன், ஸ்மோக்கிங் நிறுத்த போகிறேன், ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ண போகிறேன், டயட்டில் இருக்க போகிறேன். ஆனால் இது ஒரு 2 வாரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஸ்லிப் ஆச்சுன்னா என்ன செய்வோம்? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA VIBES. அந்த மாதிரி ஸ்லிப் ஆன உடனே கட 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 கடன்னு இந்த படியில் உருண்டு கீழே வர மாதிரி லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு அது முதல்ல பண்ணதை விட ஜாஸ்தி, அதாவது ஸ்மோக் பண்ணுறவங்க எக்ஸ்ட்ரா, குடிக்கிறவங்க எக்ஸ்ட்ரா, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றவங்க ரொம்ப ஜாஸ்தி சாப்பிட்றது, அந்த மாதிரி போயிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ச்சே இது என்னடா நாம் இப்படி இருக்கோம் அப்படின்ட்டு நீங்களா மாறுற வரைக்கும் அந்த நிலைமைக்கு போயிட்டு திரும்ப வரீங்களா? அது வந்து நீங்கள் மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்காங்க. இது வந்து ஆப்ஸ்டினன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நாமளே இதுலேருந்து விலகி இருக்கிறது, ஆப்ஸ்டினன்ஸ் வயலேஷன் சிண்ட்ரோம் இதுக்கு பேர். ஒரு தடவை ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா அது உடனே எவ்வளோ நாள் விட்டோமோ மொத்தத்தையும், அதாவது சில பேர் நான் பார்த்துருக்கேன், ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருக்கேன்னு சொல்லி இருந்துட்டு 45 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா மாலையை கழட்டி தூக்கி போட்டு எவ்வளோ நான்வெஜ் சாப்பிட முடியும்னோ அவ்வளோத்தையும் முக்கி எடுப்பாங்க. அது வந்து அந்த விரதம் இருக்கிறதுக்கு காரணமே இது வாழ்க்கை முறையாக நீங்கள் மாற்றணுங்கிறது மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரச்சனை வரப்ப என்ன செய்யணும்னா ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோல் முக்கியம். எப்படி பண்ணலாம்? ஸ்லிப் ஆகுதுன்னா ஓ நான் மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே இது ஆகும் காமன். ஆனால் தடதடான்னு கீழே இறங்கிடாம சரி இன்னைக்கு ஏதோ தவறு முடிஞ்சு போச்சா, பிரேக் பண்ணிட்டோமா, நாலுலேருந்து மறுபடியும் நம்ம அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு டேமேஜை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் தொடர ஆரம்பிக்கணுமே தவிர ஸ்பைரல் ஆகிட்டு கீழே நீங்கள் உருண்டு போயிட்டே இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். இதுக்கு மனதிடம் ரொம்ப வேணுங்க. இது நீங்கள் அதாவது எதுக்குமே ஒரு மோட்டிவேஷன் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா? சில பேர் என் பொண்ணை பார்த்து நான் வந்து என் ஸ்மோக்கிங் நிறுத்திட்டேன், என் ஒய்ஃப் சொன்னா நான் நிறுத்திட்டேன் அப்படின்னு நிறைய பேர் நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அப்போது ஏதாவது ஒரு உந்துதல் வெளியிலேருந்து இல்லாமல் உங்களுக்குள்ளேருந்தே என்னோட லிவரை நான் பாதிக்கிறேன், என்னோட லங்ஸ் வந்து கெட்டு போகுது, என் உடல் ட்ரிம்மாக இருக்கணும், அதுக்காக ஜங்க் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி உங்களையே நீங்கள் உற்சாகப்படுத்திக்கங்க, உங்களே நீங்கள் நல்லா வாழுங்க. இது நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற பரிசுங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலியை லவ் பண்ணுறீங்க, உண்மையாக நேசிக்கிறீங்கன்னா உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். இதெல்லாம் தான் வழி. முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you so much. Bye bye.